அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/7/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் எப்போ வேணாலும் வாங்க, மாடுகள் கன்றுகளை பாருங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கோங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 22 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் பால் மயிலை கிடாரிங்க. நல்ல தரம்ங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்கும், தொட்டி முகம்னு சொல்லுவாங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. தாடை இறக்கம் இல்லாமல் அளவு தாடைங்க. வால் நல்ல இறக்கம்ங்க. காம்புகள் நல்ல ஓர்சான காம்புகள்ங்க. தெளிவான ஒரு கிடாரி. இன்னும் காளையோ சினையூசியோ எதுவும் போடலை. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்ம பார்த்து சினை பருவத்துக்கு வந்திருந்ததுன்னா முதல் சினை பருவத்தை விட்டுட்டு இரண்டாவது சினை பருவத்தில் நம்ம சேர்த்திக்கலாமுங்க. நல்ல தரமான கிடாரிங்க. காங்கேயத்தில் பால்மயிலை கிடாரிகள் பொதுவாகவே கிடாரி கன்றுகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. இந்த மாதிரி கிடாரிகளையோ கிடாரி கன்றுகளையோ எங்கே வேணாலும் நீங்கள் வாங்க. எந்த பகுதியில் இருக்கிற சந்தையில் கூட நீங்கள் வாங்க. காங்கேயம் விருப்பப்படுறீங்கன்னா ஒரு காளைக்கண்ணோ ஒரு கிடாரி கண்ணோ உங்களுக்கு தகுந்த விலையில் கிடச்சதுன்னா வாங்கி வளர்த்து பாருங்கள். 2 வருஷம் கழித்து நம்ம தேடினா கூட காங்கேய மாடுகள் இல்லாத சூழல் தான் தற்போதைக்கு இருக்குதுங்க. பெரும்பாலான மாடுகள் சந்தைகளில் அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. அதை தவிர்க்கணும்னா கண்டிப்பாக நாட்டு மாடுகள் வளர்க்குறதுக்கு, குறிப்பாக காங்கேயம் விருப்பப்படுறவங்க வாங்கி வளர்க்குறதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. பால் பல்ல தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. 22 மாதத்தில் இருக்குது. விலை 34,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு வந்து தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவிலில் ஒரு ஈத்து ஈனிடுச்சுங்க. தெளிவாக அவங்க கறந்துட்டாங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்தே கறந்துருக்காங்க. கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு, 8 மாத சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 1.5 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. மாற்றம்னா வேறு மாடு 100% மாற்றி தரப்படுங்க. ஏன்னா லோக்கலில் நம்ம நெருங்கிய நண்பர்கிட்ட இருந்த மாடு தான். சினையும் நம்ம கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோம். ஒரு 40லேருந்து ஒரு 50 நாளில் போடும்னு சொல்லியிருக்கிறாங்க. 8 மாதம் சினை, ஈத்து மூணாம் ஈத்து, பல் இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். இந்த தஞ்சாவூர் குட்டை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்துக்கலாமுங்க. கால்நடை தீவனங்களை நம்ம விற்பனை பண்ணுறோங்க. 2 வருடங்களாக விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. 2 விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் நம்மளுடைய வாகனத்தில் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 30 நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. 570 ரூபாய்ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 90 நாட்களுக்கு கெடாமல் இருக்குங்க. 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம்ங்க. மாதத்துக்கு ஒரு முறை ஓசூர், மாதத்துக்கு ஒரு முறை பெரம்பலூர், மாதத்துக்கு ஒரு முறை திண்டுக்கல், இந்த பகுதிகளில் நம்ம வாகனங்கள் வருது. மற்ற பகுதிகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 3 முறை 10 நாளுக்கு ஒரு தடவை வந்து டெலிவரிக்காக வருதுங்க. அது தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் பதிவில் கீழே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூன்றாவது பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, மயிலை மாடுங்க, 15 நாள் ஆன கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நம்ம பால் கறந்து பார்த்து கொண்டு வந்ததுனால பால் கறக்கிற மாதிரி வீடியோ போடலிங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து பாலுக்கு நிற்கிதா இல்லையாங்கிறத கறக்கிற வீடியோ வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு வேணுன்னா அனுப்புகிறோமுங்க. முழு கறவை வீடியோ வேணுன்னா நாளை பதிவில் கண்டிப்பாக போடுறோமுங்க. 6 பல்லு, ரெண்டா நீத்து, 15 நாள் ஆன கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் அளவுக்கு கறக்க முடியும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. காங்கை மாடு வேணும், பல்லு பாக்கியாக வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், குறிப்பாக பெண்கள் பால் கறக்கணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக கறந்து பார்க்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலையா நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸை வச்சுக்குவோம், வேறு மாடை மாற்றி கொடுக்குறோம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் காலதாமதமாக ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் இந்த நேரில் வராமே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க. 2 நாள் கழித்து ஏற்றும் பொழுது இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஏதாவது உங்களுடைய பர்சனல் ரீசன்ஸ்க்காக அந்த மாடு வேண்டான்னு நீங்கள் சொல்லும்போது தான் மீண்டும் அதை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. தெளிவான மாடு, 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, அருமையான கிடாரி கன்று, கால் அணைக்கணும், 2 1.5 பால் இருக்கும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. பால் கறக்கிற வீடியோ வேணால் வாட்ஸ்அப்பில் இருக்குதுங்க. முழுமையான கறவை கறக்கிற வீடியோ நாளை பதிவில் உங்களுக்கு போடப்படுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க, 2 பல்லுங்க, தஞ்சாவூர் குட்டை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. 2 பல்லு, தலை ஈத்து, சினை வந்து 9 மாதம்ங்க. கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, தலைச்சனில் 2 பல்லில் தஞ்சாவூர் குட்டை கிடாரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்லா வச்சுருந்துருக்காங்க. நல்ல தெளிவான உடல் அமைப்பு, திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். முதல் ஈத்து 2 பல்லு தஞ்சாவூர் குட்டை கிடாரி, 9 மாத சினை, 25 நாளில் கன்று போடும். நல்ல குணத்தில் இருக்குதுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் கிடாரி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டுக்குங்க. உயரம் வந்து அதிகபட்சம் ஒரு 4 அடி உயரம் தான் வருங்க. ஆனால் நல்லா கறக்கூடிய மாடாக 10 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சுக்கணும். ஒரு இளம் பொருளான குட்டை வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. நல்ல பயிர் கொம்புங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல வாழை இறக்கமுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று, நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. காரி கிடாரி கன்று வேணும், நல்ல ரெட்டை திமிழில், நல்ல பயிர் கொம்பில், பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு கண்ணாக வர்ற மாதிரி தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அடி வயிற்றுலேயும் பின்னங்கால்லையும் வெள்ளை மறை கொஞ்சம் இருக்குதுங்க. அது பிறப்பிலேயே இருக்கிறது. தெளிவான கன்று, ஆனால் நல்ல பெருங்கூட்டு மாட்டுங்கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடாக வரும். காரி கன்று, கிடாரி கன்று, ஒரு 11 மாதத்த கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க. உங்கள் சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. அந்த டைம் உங்களுக்கு திருப்தியாக இல்லை, பிடிக்கலன்னா நீங்கள் வந்து இயல்பாக வந்து பார்த்து உங்கள் சந்தேகங்கள் எல்லாம் கேட்டு திருப்தியாக போகலாமுங்க. வந்த அன்னைக்கு மாடு வாங்குங்கிற எந்த அவசியமும் இல்லை, கட்டாயமும் இல்லை, நிர்பந்தமும் இல்லைங்க. பிடிச்சிருந்த மாட்டுக்கு மட்டும் அட்வான்ஸ் கொடுங்க. இல்லைங்க நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நேரில் வந்து சொல்லிட்டு கூட போகலாமுங்க. அது உங்களுடைய விருப்பம். தெளிவான மாடுகள் கன்றுகளை முடிஞ்ச வரைக்கும் நாமளும் 1க்கு 4 தடவை செக் பண்ணி தான் கொண்டு வர்றோம். நம்ம இடத்துக்கு வந்து கயிறுகள்லாம் மாற்றி கால்நடை மருத்துவரை வர சொல்லி குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் அனுப்புகிறோங்க. வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் நம்ம வீட்டில் செக் பண்ணுறோம். இது உயிருள்ள பொருள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் வந்து லைஃப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இடமாறுதல்கள் ஏற்படுது அப்படின்னா, மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுதுன்னா 90 நாட்கள் ஆகும் அந்த மாடு இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது 2 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட ஆகுதுங்க. அந்த மாதிரி இருக்கிற மாடுகளுக்கு முதல் நாள் பாருங்கள், இயல்பாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயல்பாக இல்லை, மாடு வந்து தீவன தண்ணீர் எடுக்கலை, மூக்கு வேர்க்கலைன்னா காய்ச்சல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ட்ராவலிங்கில் கூட காய்ச்சல் வரலாமுங்க. காய்ச்சல் மாத்திரையோ ஒரு முதலுதவி மருந்தாக கண்டிப்பாக கொடுங்க. அதை எடுத்துக்குது, காய்ச்சல் மாத்திரை எடுத்துக்கிட்டு தண்ணி தீவனம் எடுத்துக்குதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கூட வாய்ப்பு இருந்ததுன்னா லிவர் டானிக் எப்போவுமே வீட்டில் ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சுருங்க. விர்பேக் கம்பெனியோட ப்ரூட்டோன் அப்படிங்கிறது தான் லிவர் டானிக்கு. கன்றுகளாக இருந்தால் ஒரு 30 ml கொடுக்கலாம். மாடாக இருந்ததுன்னா ஒரு 70 ml வரைக்கும் கொடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்திங்கன்னா இன்னும் அதனுடைய அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். சீக்கிரம் மாடு வந்து ரெக்கவரி ஆகுங்க. இந்த மாதிரி அடிப்படையாக முதலுதவி மருந்துகள் கொடுத்து வச்சிங்கனாலே 2 நாள் 3 நாள்லேயே மாடு செட் ஆகிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க. பல் இப்போ தான் கடை முளைப்புங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காளை கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5 வரைக்கும் வரும், சாயங்காலம் 2 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காளை கன்று. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் தான் ஆகுதுங்க. கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 4லேருந்து ஒரு 5 லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். ஒரு 2 நாள் நம்ம இடத்துக்கு வந்து அதற்கான டைம் கொடுத்து கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்குறதோ இல்லை ஆட்டி ஊற்றுறது வழிமுறை பின்பற்றுனா மாடு நம்மளுடைய பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துடுங்க. தெளிவான குட்டை மாடு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், பூங்காம்பு, உட்காந்தா கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். உங்களுக்கு குட்டை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி சந்தேகங்கள் விளக்கங்கள்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 41,000 ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு நீங்கள் விற்பனை செய்யும்போது கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காங்கேயம் கன்றுங்க, நல்ல திமிழமைப்போட கன்று. குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 5,000 ரூபாய்க்கு விற்கலாம். மாடு சினையே இல்லை, சந்தை மதிப்பாக நீங்கள் விற்பனை செய்யணும்னா 25,000 ரூபாயிலிருந்து 27,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில தான் நம்ம குறிப்பிடுறோம். மூணா நீத்து மாடு, கண் அருமையான கன்று, காலக்கன்று, கால் அணைக்க வேண்டாம், 2.5 2 கறக்கும். கன்று மாட்டினுடைய விலை 41,000 ரூபாய்ங்க. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான ஒரு மாடுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. அதனால் கிடாரி கண்ணுங்க. கன்று வந்து குட்டையும் ரெட் சிந்தி கிராஸ் அந்த மாதிரியான கண்ணாக தான் வருங்க. நல்ல குணமான மாடுங்க. நல்ல தோல் நைஸு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். கன்று கிடாரி கன்று, கன்று போட்டு நான் தொப்புலே உழுகலைங்க. 5 நாள் தான் ஆகுது, நல்ல பால் ஆயிடுச்சுங்க. மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் ஆன கிடாரி கன்று, கண்ணும் நாட்டு கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறது 3 2.5 கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 5.5 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு நாளைக்கு ஒரு 4.5லேருந்து 5.5 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். ஏன்னா மாடு வந்து ஒரு நேரம் தான் நம்மகிட்ட கறந்துருக்குது. இன்னும் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் நம்மகிட்ட இருந்து பக்குவமாச்சுன்னா தான் இயல்பான கறவையை நம்ம கொண்டு வர முடியும். நல்ல தோல் நைஸு, ரொம்ப நல்ல குணம்ங்க. பொறுமையான மாடு, யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு தரத்தில் அருமையான மாடுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3 2.5 ஒரு 5.5 லிட்டர் பால் கறக்கும். மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 5.5 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு நாளைக்கு 4.5லேருந்து 5.5 வரைக்கும் கறக்க முடியும். குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்கும். கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணோடு இருக்குது. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். குட்டை மாடுகளாக வேணும், பால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், கிடாரி கண்ணாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும். கறந்துட்டு ஏதாவது ஒரு சூழல் விற்றாலும் பெரிய நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா போதுமானதுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.